ஓம் நம கூட்டஸ்தரூபாயை சித்ரூபாயை நமோ நமஹ. நமோ வேதாந்த வேத்யாயை புவனேஷ்யை நமோ நமஹ. பிரணவானந்த பிரம்மேந்திரம் சுப்ரசன்னமகல்மிஷம் தம் நமாமி குருஸ்ரேஷ்டம் ஞானமார்க பிரதர்ஷகம் ஸ்ரீமத் பரமஹம்ச பரிவ்ராஜகயோகிவர்ய ஸ்ரீ பிரணவானந்த பிரம்மேந்திர சரஸ்வத்யவதூத சத்குரவே நமோ நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் உங்க ரக்ஷ்வி நாராயண சர்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எதை பத்தின்னு கேட்டோம்னாக்க, நம்ம ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படக்கூடிய பண்டிகையில ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லப்படக்கூடியது தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது தீபாவளி அப்படின்னு சொல்றதை விட தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொல்றதுதான் சரியான வார்த்தை. ஏன் அதை தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் அதுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா, உங்களுக்கு புரட்டாசி மாசம் ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு மெதுவா பார்த்தோம்னாக்க மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிக்கும், நிறைய குளிரெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அந்த சமயத்துல பூமியில இருந்து நிறைய விஷ ஜந்துக்கள் வெளியில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தீபாவளி அன்னைக்கு விளக்கு ஏத்தணும். எப்படி நம்ம கார்த்திகை தீபத்தப்ப எல்லாரும் ஆத்த வாசல்ல எல்லாரும் விளக்கு ஏத்துறோமோ அந்த மாதிரி விளக்கு ஏத்தி அந்த பிராணிகள் மேல வராம மனுஷாளுக்கு தொந்தரவு இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. இப்போ தீப ஒளி திருநாள்ங்கிற பேர் எதனால வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா தீபாவளி அப்படிங்கிறது எதனால கொண்டாடப்படுறது அப்படிங்கிற சம்சயம் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். அது எதனால கொண்டாடப்படுறதுன்னு கேட்டோம்னாக்க, கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவோட பையன்தான் நரகாசுரன். ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவுக்கும் அவருடைய மனைவி சத்யபாமா என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் பிறந்தவன் தான் நரகாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரன். அவன் நிறைய கெடுதல் பண்ணிட்டு இருந்தான் லோகத்துக்கு. ஏன்னா அவன் ஒரு வரம் வாங்கியிருந்தான், என்ன பெத்த தாயாருனாலதான் எனக்கு மரணமானது சம்பவிக்கணும். எந்த தாயாராவது குழந்தைய கொல்லுவாளா? அடிக்கிறதுக்கு கூட யோசிப்பா, அடிச்சா கூட வருத்தப்படுவோம், ஆனா கொல்ல மாட்டோம். அதனால அவன் என்ன பண்றான்னாக்க, தாயாரை தவிர்த்து வேற யாராலையும் என்னுடைய ஆயுசானது பறிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் வாங்குறான். அதனால நிறைய அஹிம்சைகள் நிறைய பண்ணிட்டு வரான் லோகத்துக்கு. அப்படி இருக்கும்போது ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவே போய் யுத்தம் பண்றாராமா. எப்படியும் அவனை ஜெயிக்க முடியல. கடைசியில அவனோட வரங்களை பத்தி தெரிஞ்சுட்டு தன்னுடைய தாயார் கையினாலேயே அவனை வதைச்சார் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா தான் வந்து ஒரு மூல காரணமா இருந்து சத்யபாமாவோட துணை கொண்டு அவனை வந்து வதைச்ச நாள் தான் இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாள். சரி, இப்ப வந்து இந்த தீபாவளி எப்படி வந்தது அப்படிங்கிற கதையை நம்ம பார்த்துட்டோம். தீபாவளி அன்னைக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம திரும்ப பார்ப்போம். இப்போ பொதுவா தீபாவளி அன்னைக்கு கார்த்தால சீக்கிரமா எழுந்துக்கணும். எழுந்துக்கிண்டு சூரிய பகவான் உதயமாகறதுக்கு முன்னாடி எண்ணெய் வச்சு குளிக்கணும். வெந்நீர்ல தான் குளிக்கணும். எதனால வெந்நீர்ல குளிக்கணும், எண்ணெய் வச்சுக்கணும்னு சொல்றோம் அப்படின்னு கேட்டோம்னாக்க, அந்த ஒரு நாள் மட்டும் வெந்நீர்ல குளிச்சோம்னாக்க கங்கா ஸ்நானம் பண்ண புண்ணியமானது கிடைக்கிறது. அதே மாதிரி நல்லெண்ணெய் தலையில வச்சு குளிக்கணும். ஏன் நல்லெண்ணெய் வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்க, அந்த ஒரு நாள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வரைக்கும் எண்ணெயில மகாலட்சுமியும் வெந்நீர்ல வந்து கங்கையும் வாசம் பண்றா அப்படின்னு சொல்லியிருக்கா சாஸ்திரங்கள்ல. அப்போ நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுண்டு வெந்நீர்ல குளிச்சுட்டு புது ஆடையானது அணிஞ்சுக்கணும். பொதுவா நம்மளுடைய வழக்கங்கள்ல எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் புது ஆடையை அணிஞ்சுண்டு அன்னைக்கு வந்து இனிப்பு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரமானது சொல்றது. ஏன்னா இந்த லோகமானது பெரிய சிரமத்திலிருந்து காப்பாற்றப்பட்டது. எப்படி நம்ம வந்து இன்னைக்கு வந்து சுதந்திர தினம் கொண்டாடுறோம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அன்னைக்கு வந்து நம்ம புது புத்தாடை தரிச்சுண்டு நம்ம வந்து அன்னைக்கு சாக்லேட் எடுத்துக்கிறோம், ஸ்வீட் எடுத்துக்கிறோம். அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட இதுவும் ஒரு சுதந்திர நாள்னு நம்ம வச்சுக்கலாம். அன்னைக்கு வந்து ஸ்வீட் எடுத்துக்கணும். அன்னைக்கு முக்கியமா சொல்ல போறது என்னன்னா, வெடி வெடிக்கணும்லாம் எங்கேயுமே சொல்லல. அது வந்து அந்த பூமியோட உஷ்ணத்தை வந்து சமநிலையில வைக்கணுங்கிறதுக்காக வெடி வெடிக்கிறத வந்து நாளடைவுல கொண்டு வந்தாலே தவிர அது எங்கேயும் சொல்லப்படல, விளக்கேற்றணும்னு தான் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னாக்க இந்த தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி குபேரனுக்கு பூஜை பண்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பலனா நமக்கு தரது. இந்த தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு வெந்நீர்ல நம்ம கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம வந்து அந்த குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் சில பேர் என்ன பண்றாங்கனாக்கா, கொஞ்சம் வசதி உள்ளவா ஒரு தாமரை வந்து வெள்ளியில எல்லாம் விற்கிறது, அதெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணுவா. ஏன் வெள்ளியில பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னாக்க, வெள்ளி அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள ஒரு உலோகம். அதனால நம்ம அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணும்போது அம்பாள் சீக்கிரம் பிரீத்தி அடைஞ்சு நமக்கு வந்து நிறைய சம்பத்துகளை வாரி வழங்குறா. இப்ப நம்மளால வந்து வெள்ளி பண்ண முடியாது, என்ன பண்ணலாம்? சில பேர் என்ன பண்றாங்கனாக்கா ஒரு ரூபா காயினால அர்ச்சனை பண்றா. பொதுவா பார்த்தோம்னாக்க ஒரு ரூபா காயினால அர்ச்சனை பண்ணக்கூடாது. சாஸ்திரத்துல என்ன சொல்றதுன்னாக்க, ஒரு சாதகன் தெய்வத்தை பூஜிக்கும் போது இரும்பு அவனுடைய சரீரத்துல படக்கூடாது.
இரும்பு பட்டதுன்னு சொன்னாக்க இரும்புக்கு ஆகர்ஷண சக்தி ஜாஸ்தி. இரும்புக்கு நம்மளுடைய புண்ணியங்களை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்தி ஜாஸ்தி. அதனாலதான் பார்த்தோம்னாக்க கோவில்ல நம்ம எடுத்துட்டோம்னா ஏதாவது ஒரு கோவில்ல இரும்பு உலோகம் பூஜாரம்ல வச்சு நம்ம பார்த்துருப்போமா? நிச்சயமா கிடையாது. நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சௌகரியத்துக்காக பைப்பை வச்சிருந்தோம். அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா பித்தளை குடத்துல போய் அந்த கோவிலுக்கு பிரத்யேகமா இருக்கக்கூடிய குளத்துல ஜலம் எடுத்துன்னு வந்து அம்பாளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்றா, தேவதைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்றா. நம்ம அந்த சமயத்துல காயினை தவிர்த்துட்டு சாமானிய புஷ்பத்தினால நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னாக்க மல்லிகைப்பூ வாங்கி அதுல அர்ச்சனை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல நம்மளால மல்லிகைப்பூ வந்து அந்த சமயத்துல விலை ஜாஸ்தி விற்கிறது, ஒன்னும் தப்பு இல்லை. எல்லா இடத்துலயும் நந்தியாவட்டம்னு சொல்லி ஒரு புஷ்பமானது இருக்கு. எல்லா கிராமங்கள்லயும் சும்மா நம்ம ஆத்து வாசல்ல வச்சோம்னாக்கா அது பாட்டு வளர்ந்துட்டு இருக்கும், கொத்து கொத்தா பூ வரும். அந்த நந்தியாவட்டையை வாங்கி வெள்ளை புஷ்பத்தை வச்சு அன்னைக்கு வந்து மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க பலவிதமான சௌக்கியமானது நமக்கு கிடைக்கிறது. அதனால தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் நிச்சயமா ஆத்துல மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்க பக்கத்துல தெரிஞ்சவா யாராவது இருந்தா அவளை கூப்பிட்டு அவளை அந்த அஷ்டோத்திரத்தை வாசிக்க சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இல்ல அப்படின்னாக்க உங்களால தமிழை பார்த்து இந்த மந்திரங்களை படிக்க முடியும் அப்படிங்கிற இது இருந்ததுன்னா நிறைய கடைகள்ல தமிழ்லயே புஸ்தகமானது விற்கிறது. பிரகிருத்யை நமஹ விகிருத்யை நமஹ அப்படின்னு சொல்லி அந்த அஷ்டோத்திரமானது ஆரம்பிக்கும், மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம். அந்த அஷ்டோத்திரத்தை வாசிச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. முடிஞ்சா குபேரனுடைய அஷ்டோத்திரத்தையும் சேர்த்து படிங்கோ, ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லையா பரவாயில்ல, மகாலட்சுமியோட மட்டும் படிச்சா போதும். அன்னைக்கு வந்து ஒரு சக்கரை பொங்கலோ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாயாசம் இந்த மாதிரி ஒரு பதார்த்தங்களை செஞ்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது ஒரு நமக்கு வந்து அம்பாள் பரம அனுகிரகத்தை பண்ணி எல்லார் வாழ்க்கையிலையும் தரித்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழ்மை அப்படிங்கிறதே இல்லாம அம்பாள் வந்து எல்லாரையும் சௌக்கியமா வச்சு பார்த்துப்போ. ஆனால் நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. வேண்டாததெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். வெடி வெடிக்கிறது அதுக்காக அதை பண்ண வேண்டாம்னு சொல்லல. மற்றவாளுக்கு தொந்தரவு இல்லாம நம்மளுடைய சந்தோஷம் இன்னொருத்தருக்கு இடைஞ்சலா இருப்பார். அந்த ஒரு மனநிலையில நம்ம பண்ணோம்னு சொல்லி சொன்னாக்க நிச்சயமா நமக்கு பரம அனுகிரகம் அம்பாள் பண்ணுவோம். அதனால எல்லாரும் தீபாவளி அன்னைக்கு நான் சொன்ன பிரகாரம் அம்பாளுக்கு அஷ்டோத்திரத்தை பண்ணி அம்பாளுக்கு வந்து ஒரு இனிப்பு நைவேத்தியத்தை பண்ணி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்துக்கும் கிருபா கடாட்சத்துக்கும் பாத்திரமானும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு விடைபெறுகிறேன். உங்களுடைய லட்சுமி நாராயண சர்மா.